வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான, ஒருவேளை சிலருக்கு அசௌகரியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு அடிப்படை காரணம் இருக்குன்னு ஒரு புத்தகம் சொன்னா நம்புவீங்களா? கபில் குப்தாவோட டைரக்ட் ட்ரூத் புத்தகத்தை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம். இது வந்துட்டு கேள்வி பதில் வடிவத்துல இருக்கு. ஆனா ஆறுதல் சொல்ற பதில்கள் இல்ல, முகத்துல அரையிற மாதிரி நேரடியான உண்மைகள் மட்டும்தான்.
ஆமா, இந்த கலந்துரையாடலோட நோக்கமே அந்த உண்மைகளை ஒண்ணு ஒன்னா பிரிச்சு பார்த்து அதை நம்ம வாழ்க்கையை பத்தின நம்மளோட புரிதலை எப்படி மாத்துதுன்னு பாக்குறது தான்.
ம் நாம நான்னு நினைக்கிற அடையாளத்துல இருந்து கோபம், உறவுகள், வெற்றி வரைக்கும் எல்லாத்தையும் இந்த புத்தகம் கேள்விக்குள்ளாக்குது. அருமை. வாங்க, அந்த பயணத்தை தொடங்கலாம். எல்லா கேள்விகளுக்கும் அடிப்படையான முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிப்போம். நான் யார்? இதுக்கு இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
நான் யார் என்ற கேள்விக்கு இந்த புத்தகம் சொல்ற பதில் ரொம்ப விசித்திரமா இருக்கு.
ஆமா,
நீங்க எதுவெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் நீக்குனதுக்கு அப்புறம் என்ன மிச்சம் இருக்கோ அதுதான் நீங்க அப்படின்னு சொல்லுது. அதாவது உங்களை பத்தி நீங்க நம்புற எல்லாத்தையும் தூக்கி எறிய சொல்லுது.
இதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளி. நாம சுயம் அல்லது நான்னு சொல்றோமே, அது நம்ம மனசோட ஒரு மிகச்சிறந்த படைப்பு.
ஒரு படைப்பா?
ஆமா, ஒரு மாயைன்னு கபில் குப்தா சொல்றார். நம்ம மனசு ஒரு கலைஞர் மாதிரி, அதோட மாஸ்டர் பீஸ் தான் நீங்கன்னு நீங்க நினைக்கிற இந்த அடையாளம்.
அப்போ என்னோட பேரு, என்னோட வேலை, பட்டங்கள், நம்பிக்கைகள் எல்லாமே
எல்லாமே மனசு உருவாக்குன ஒரு கதை. ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. அப்போ நான் இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்குன என்னோட அடையாளம், என்னோட சாதனைகள், என்னோட லட்சியங்கள் எல்லாமே அர்த்தமில்லாததா? இதை ஏத்துக்க ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சே.
கஷ்டம்தான். ஆனா உண்மை அப்படித்தான் இருக்குங்கிறது இந்த புத்தகத்தோட பார்வை.
ம்
மனம் நம்மளோட கருவியா இருக்க வேண்டியதுக்கு பதிலா அது நம்ம எஜமானனா மாறிடுச்சு. அந்த எஜமானன் உருவாக்குன சிறைதான் இந்த சுயம்.
ஓஹோ.
இதனாலதான் உண்மையான சுதந்திரம்னா சுயத்திலிருந்து விடுதலை அப்படின்னு வரையறுக்கப்படுது. ஏன்னா நான் எங்க இருக்கோ அங்க பற்றுதல் இருக்கும். பற்றுதல் இருந்தா அங்க துன்பம் கண்டிப்பா இருக்கும்.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு வருது. நாம வாசிக்கிற பெரும்பாலான செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் நம்மள நாமளே மேம்படுத்திக்க சொல்லுது. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா
சரியா பிடிச்சிங்க. இந்த புத்தகத்தோட பார்வையில சுய உதவி அப்படிங்கறதே ஒரு பெரிய முரண்பாடு.
எப்படி?
மாதிரி. அதனால தான் பில்லியன் டாலர் மதிப்புள்ள சுய முன்னேற்றத்துறை பிரச்சனைகளோட அறிகுறிகளுக்கு மருந்து போடுறதே தவிர மூல காரணத்தை தொடுறதே இல்லைன்னு சொல்லப்படுது.
சரி, இந்த சுயம்ங்கிற மாய நம்மளோட அன்றாட உணர்ச்சிகளை எப்படி பாதிக்குது? உதாரணத்துக்கு கோவம். ஒருத்தர் நம்மள அவமானப்படுத்தும் போது ஏன் நமக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது?
ஏன்னா அந்த அவமானத்துல எங்கேயோ ஒரு மூலையில உண்மை இருக்கலாம்னு உங்க மனசு நம்புது. இதுக்கு புத்தகம் ஒரு அருமையான உதாரணம் கொடுக்குது.
சொல்லுங்க.
ஒருத்தர் உங்களை பார்த்து முட்டாள்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வரும். காரணம், நான் ஒருவேளை முட்டாள் தானோங்கிற சின்ன சந்தேகம் உங்களுக்குள்ள எங்கேயோ இருக்கு.
ஆமா.
ஆனா அதே ஆள் உங்களை பார்த்து நீ ஒரு பறவைன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருமா?
வராது, சிரிக்கத்தான் செய்வேன்.
ஏன்?
ஏன்னா அதுல துளி கூட உண்மை இல்லைன்னு உங்களுக்கு உறுதியா தெரியும். ஆக கோபங்கிறது ஞானத்தோட எதிரி இல்ல. அது நம்மளோட சுயம்ங்கிற அகங்காரத்தை பாதுகாக்க மனசு பயன்படுத்துற ஒரு ஆயுதம்.
அப்போ கோபங்கிறது நம்மளோட பலவீனமான சுயம் ஆபத்துல இருக்குன்னு மனசு எழுப்புற ஒரு அலாரம் மாதிரி. ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை. இதே சுயம் மற்றும் பற்றுதல்ங்கிற கருத்து நம்ம உறவுகளை எப்படி பாதிக்குது? குழந்தை வளர்ப்பு பத்தின கருத்துகள் ரொம்ப புரட்சிகரமா இருக்குதே.
ஆமாம், ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கான சிறந்த வழி அவ உங்களுக்கு சொந்தமானவன் இல்லைங்கிற உண்மையில உறுதியா நிக்கிறது தான் அப்படின்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா, குழந்தைகள் இயற்கையோட படைப்பு. பெற்றோர்கள் வெறும் வாடகைத்தாய் மாதிரி. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்கள பாத்துக்கிற பொறுப்பாளர்கள் மட்டுமே. எப்போ ஏன் குழந்தைன்னு பற்றுதல் வருதோ அப்போவே எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் உருவாகுது.
ம்.
அது நிறைவேறாத போது வலி, ஏமாற்றம், கோபம் எல்லாம் வரிசையில நிக்குது.
இது கேக்குறதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப உணர்ச்சியற்ற ஒரு விதமான கோல்டு அணுகுமுறை மாதிரி தெரியலையா? ஏன் குழந்தை மேல நான் பாசம் வைக்காம பற்றுதல் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
இங்கதான் நாம அன்பையும் பற்றுதலையும் குழப்பிக்கிறோம். இந்த புத்தகத்தின்படி பற்றுதல்ங்கிறது ஒரு தேவை, அன்புங்கிறது ஒரு சுதந்திரமான நிலை.
ஓஹோ, ரெண்டும் வேற வேறயா?
ஆமா, பற்றுதல் இல்லாதது அன்பில்லாதது ஆகாது. உண்மையில பற்றுதல் இல்லாத இடத்துல தான் நிபந்தனையற்ற அன்பு மலர முடியும். இதே தான் கணவன் மனைவி உறவுக்கும் பொருந்தும்.
சரி சரி.
அழகான உறவுகளுக்கு தேவை சுதந்திரம், சமரசம் கிடையாது. தேவையின் அடிப்படையில அமையிற உறவுல சண்டைகளும் வலிகளும் மட்டும்தான் இருக்கும். ஒருத்தர ஒருத்தர் சார்ந்து இல்லாம, ஆனா ஒருத்தரோட துணைய அனுபவிக்கிற இடத்துல தான் அமைதி இருக்கும்.
சரி, தனிப்பட்ட உறவுகள்ல பற்றுதல் எப்படி பிரச்சனைகளை உருவாக்குதுன்னு பார்த்தோம். இதே மாதிரி சமூக அளவுல நாம எல்லாரும் ஒட்டிக்கிட்டு இருக்கிற பெரிய நம்பிக்கைகள் இருக்கே, மதம், சரி தவறு மாதிரியான விஷயங்கள், அத பத்தி இந்த புத்தகம் எப்படி பாக்குது?
இதுவும் அதே அடிப்படை தான். சரி மற்றும் தவறுங்கிறது சமூகத்தோட ஒரு உருவாக்கம், ஒரு ஒப்பந்தம்.
இயற்கையில அப்படி ஒண்ணும் இல்லையா?
கிடையாது. இயற்கையில சரி தவறுன்னு எதுவுமே கிடையாது. செயல்களும் அதோட விளைவுகளும் மட்டும்தான் இருக்கு. இந்த செயலை செஞ்சா இந்த விளைவு வரும்னு புரிஞ்சு செயல்படுறதுதான் ஞானம். சமூகம் போட்டு கொடுத்த சரி தவறு பட்டியலை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது இல்ல.
மதம் மற்றும் ஆன்மீகம் பத்தி என்ன சொல்லுது?
இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான மதங்களும் ஆன்மீகமும் வெறும் சடங்குகளாகவும் புத்திசாலித்தனமான வார்த்தை ஜாலங்களாகவும் ஒரு வியாபாரமாகவும் சுருங்கிடுச்சுன்னு இந்த புத்தகம் விமர்சிக்குது.
ம்.
உண்மையான பக்திங்கிறது நீங்க யாரு மேல பக்தி செலுத்துறீங்கிறதுல இல்ல, அந்த பக்தியோட முழுமையில தான் இருக்கு. நீங்க உங்களை முழுசா இழந்து அந்த பக்தியில கரையும் போது பக்தியோட பொருள் முக்கியமில்லாம போயிடுது. உங்களையே நீங்க இழக்கிறது தான் உண்மையான ஆன்மீக பாதை.
நாம இப்போ நிறைய விஷயங்களை உடைச்சு பார்த்திருக்கோம். சுயம், கோபம், உறவுகள், மதம். இப்போ எல்லாருமே தேடுற ஒரு விஷயத்துக்கு வருவோம், மகிழ்ச்சி.
நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறதுங்கிற கேள்விக்கு இந்த புத்தகம் எந்த பதில் சொல்லுது?
மகிழ்ச்சி ஒரு கட்டுக்கதைன்னு ஒரே வரியில சொல்லுது.
அடடா, இது நான் இதுவரைக்கும் கேட்டதுலயே ரொம்ப வித்தியாசமான தைரியமான கருத்து. உலகமே மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கும்போது இது ஏன் அப்படி சொல்லுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
கட்டாயம். மகிழ்ச்சிங்கிறது துன்பத்திலிருந்து தப்பிக்கணும் ஒரு முயற்சி.
துன்பத்திலிருந்து தப்பிக்கவா?
ஆமா. ஒரு மனுஷனுக்கு துன்பம்னா என்னன்னே தெரியலேன்னா அவனுக்கு மகிழ்ச்சிங்கிற ஒரு எண்ணமே வராது. அதனால நம்ம தேடல் மகிழ்ச்சிக்காக இருக்கக்கூடாது.
அப்போ எதுக்காக இருக்கணும்?
அதுக்கு பதிலா துன்பத்திலிருந்து விடுதலை அடையிறதுக்காகவும் மகிழ்ச்சிங்கிற தேவையிலிருந்தே விடுபடுறதுக்காகவும் இருக்கணும். அமைதியான சமநிலையான ஒரு மனநிலை தான் உண்மையான இலக்கு. துள்ளி குதிக்கிற தற்காலிக மகிழ்ச்சி இல்ல.
அருமை. அப்போ வெற்றியை பத்தியும் பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் இதே மாதிரி ஒரு மாற்று பார்வை இருக்குமா? ஒருத்தர் தன்னோட துறையில உச்சத்தை அடையிறது எப்படி?
நிச்சயமா. செயல்திறன் ஒரு இலக்கு இல்ல, அது ஒரு பக்க விளைவு.
பக்க விளைவா?
ஆமா. சரியான சூழ்நிலைகள் உருவாகும் போது மழை பெய்யற மாதிரி செயல்திறன் தானா வெளிப்படும். அந்த சரியான சூழ்நிலை தான் மனமற்ற நிலை, நோ மைண்ட், அல்லது விளையாட்டு வீரர்கள் சொல்ற ஃப்ளோ ஸ்டேட்.
ஃப்ளோ ஸ்டேட் கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க ஒரு வேலையில முழுசா மூழ்கி நேரம் போறதே தெரியாம நான் இத செய்யறேங்கிற எண்ணம் கூட இல்லாம அந்த வேலையாவே மாறிடுற ஒரு நிலை. அப்போ உங்க மனசு குறுக்க வராது, உங்க திறமைகள் எந்த தடையும் இல்லாம வெளிப்படும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில சிலர் மட்டும் பெரும் வெற்றி அடையறாங்க, பலர் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்களே, ஏன்?
இது ஒரு ஆழமான கேள்வி. இந்த புத்தகத்தின்படி ஒருத்தர் வெற்றியை அனுபவிக்கிறார், இன்னொருத்தர் போராட்டத்தை அனுபவிக்கிறார்.
அனுபவிக்கிறாங்களா?
ஆமா. போராடுறவர் அந்த போராட்டத்தை விட தயாராக இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்டவருங்கிற அடையாளத்துல ஒரு விதமான சௌகரியம் இருக்கு. மத்தவங்களோட அனுதாபம், சுயபரிதாபம் இதெல்லாம் ஒரு போதை மாதிரி. அந்த அடையாளத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
சரிதான்.
அந்த தைரியம் இல்லாததால அவங்க போராட்டத்தையே தேர்ந்தெடுத்து அதுலயே வாழ்றாங்க.
அப்போ இத்தனை விஷயங்களையும் அலசுனதுக்கு அப்புறம் வாழ்றதுக்கான உண்மையான வழிதானே என்ன? இந்த புத்தகம் சொல்ற தீர்வு என்ன?
சுயம் இல்லாம வாழ்றது. இதுக்கு ஒரு அருமையான உருவகம் இருக்கு.
ம்.
ஒரு வயல்ல களைகள் முளைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒவ்வொரு களையா பிடுங்கி எடுக்க ஆரம்பிச்சா அது வாழ்க்கை முழுக்க செய்ய வேண்டிய வேலை.
உண்மைதான்.
நம்ம பிரச்சனைகளை ஒன்னொன்னா தீர்க்க முயற்சி பண்றதும் அப்படிதான். அதுக்கு பதிலா அந்த வயலுக்கே தீ வச்சுட்டா என்ன ஆகும்? களைகள் மொத்தமா அழிஞ்சிடும். இங்க வயலுங்கிறது தான் சுயம்.
ஓஹோ.
அந்த சுயத்தை அழிச்சிட்டா அதிலிருந்து முளைக்கிற கோபம், பொறாம, பற்றுதல், பயம்னு எல்லா களைகளும் தானா அழிஞ்சிடும். இல்லாத ஒன்ன அழிக்கிறதுனால நமக்கு எந்த நஷ்டமும் இல்ல.
ஆஹா, இந்த முழு உரையாடலையும் சுருக்கமா சொன்னா நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் நம்ம மனசு உருவாக்கின நான் அல்லது சுயம்ங்கிற மாயை தான். இந்த மாயைய புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடுறது தான் உண்மையான சுதந்திரம், அமைதி மற்றும் தேர்ச்சிக்கு வழிவகுக்கும். ரொம்ப ஆழமான கருத்துகள்.
ஆமா. நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு இறுதி ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த புத்தகம் ஈர்ப்பு விசை, அதாவது கிராவிடேஷனல் புல் அப்படின்னு ஒரு ரகசியத்தை பத்தி பேசுது.
ஈர்ப்பு விசையா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு. சூரியன் பூமிய கயிறு கட்டி இழுக்கறதில்ல, பூமி சந்திரனை தொட்டு தள்ளுறதில்ல.
சரி.
ஆனா அதோட ஈர்ப்பு விசை மூலமா ஒன்ன ஒண்ணு ஒரு குறிப்பிட்ட பாதையில ஒரு ஒழுக்கத்துல வச்சிருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கிற மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நேரடியா பேசி வற்புறுத்தி சண்டை போட்டு கட்டுப்படுத்த முயற்சி பண்றதை விட, நம்மோட உள்நிலையை சரி செய்யறது மூலமா, நம்மோட ஈர்ப்பு விசையை மாத்துறது மூலமா நமக்கு தேவையானதை ஈர்க்கவும் தேவையில்லாததை விலக்கவும் முடியும்.
அப்போ ஒருத்தரோட மனச மாத்துறதுக்கு பதிலா நம்ம உள்நிலைய மாத்துனா அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற விதமே மாறுமா? இதுதான் உண்மையான கட்டுப்பாடா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் உண்மையான மறைமுகமான வழிகாட்டுதல். நேரடி கட்டுப்பாடு எப்பவுமே சண்டையில தான் முடியும். ஆனா ஈர்ப்பு விசை அமைதியா வேலை செய்யும்.
ஹம்.
இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஈர்ப்பு விசை எப்படி இருக்கு? எதையெல்லாம் நீங்க ஈர்க்கிறீங்க, எதையெல்லாம் விலக்குறீங்க? இத பத்தி நீங்க ஆழமா சிந்திக்கலாம்.